நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
நைன்டிஸ் கிட்ஸ்களால் திகட்ட திகட்ட கேட்கப்பட்ட சோனியா சோனியா சொக்க வைக்கும் சோனியா பாட்டிற்கு தற்போது டூ கே கிட்ஸுகளும் ஜென் ஜெட் தலைமுறையினரும் வைப் செய்து வருகின்றனர். LogeshKanagaraj இயக்கத்தில் ரஜினிகாந்த், அமீர்கான், நாகார்ஜுனா, உபேந்திரா என பலர் நடித்த கூலி திரைப்படம் அண்மையில் திரையரங்குகளில் வெளியானது. இந்த படத்தின் வில்லனாக நாகார்ஜுனா சைமன் கதாபாத்திரத்தில் நடித்துள்ள நிலையில் அந்த கதாபாத்திரத்திற்கு பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது. நாகார்ஜுனாவிற்கு வயது அறுபத்தி ஐந்து என்றாலும் இளைஞனைப் போல கட்டுமஸ்தான உடல் அமைப்பு, பங்க் ஹேர் ஸ்டைல் என ஸ்டைலாக திரையில் தோன்றுவதை பார்த்த பல இளம் பெண்கள் இவருக்கு வயது ரிவர்ஸ் கியரில் போய்க் கொண்டிருப்பதாக ஹாட் எமோஜிகளை பறக்க விட்டு வருகின்றனர். இன்னும் சிலர் அவரது வயதை கூகுளில் பார்த்த பின்புதான் அறுபத்தி ஐந்து என்றே தெரிகிறது என அதிர்ச்சியோடு பதிவிட்டு வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டில் வெளியான ரட்சகன் திரைப்படம் அந்த காலகட்டத்தில் இந்தியாவிலேயே அதிக பொருட்செலவில் உருவானது. அந்த படத்தில் இடம்பெற்ற சோனியா சோனியா பாடலோடு தற்போது நாகார்ஜுனாவின் சைமன் கதாபாத்திரத்தை வைத்து எடிட் செய்த வீடியோக்கள் இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் கூலி படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் மேடையில் பேசிய ரஜினிகாந்த், நாகார்ஜுனாவிடம் எப்படி இன்னும் இளமையாகவே இருக்கிறீர்கள், அந்த மந்திரத்தை எனக்கும் சொல்லுங்கள் என கேட்டதற்கு உடற்பயிற்சியும் உணவும் தான் அதற்கு காரணம் என நாகார்ஜுனா சொன்னதாக ரஜினிகாந்த் பேசியதும் இணையத்தில் வைரலானது. திரையரங்கிற்கு சென்ற பலரும் ரஜினி படம் என்பதையே மறந்து போய் நாகார்ஜுனாவை ரசித்து வந்ததாக தெரிவித்து வருகின்றனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.